बचना ए हसीनो।
சார்.
எந்த குட்டி?
കുട്ടികൾക്ക് വേണ്ടി നിങ്ങളൊന്ന് സഹായിക്കണം.
വാ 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 വാ, വേഗം വാ, ഇപ്പൊ വീട്ടിൽ ആരുമില്ല. നീയല്ലേ പറഞ്ഞു കുട്ടികളുണ്ടാവാൻ സഹായിക്കണമെന്ന്?
എനിക്ക് കുട്ടികളുണ്ടാവാൻ സഹായിക്കണമെന്നല്ല, ആശ്രമത്തിലെ കുട്ടികളെ സഹായിക്കണമെന്ന്. ഇനി ഇവിടെ നിന്നാ ശരിയാവൂല. കാമപിശാചി, കാമരാക്ഷസൻ, കാമാന്തകൻ. കുട്ടികളെ സഹായിക്കാൻ വന്നിട്ട് ഇപ്പൊ ഞാൻ പ്രസവിച്ച് കിടക്കേണ്ടി വന്നേനെ.
இந்தாங்கம்மா, பொண்ணுக்கு நீங்க போடுறத போடுங்க, மாப்பிள்ளை சொக்க தங்கம்மா.
இதோ பொண்ணோட அப்பாவே வந்துட்டாரு, அவர்கிட்டயே பேசிக்கோங்க.
நீயா?
நீங்களா?
நீயா?
நீங்களா? பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி
கட்டிங்கண்ணே, கட்டிங்கண்ணே, கட்டிங்கப்பா.
போடலாண்ணே.
சரிப்பா.
காசு கொடுங்க.
இந்தாப்பா.
இதோ வாங்கிட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டோப்பா.
சரிண்ணே சரிண்ணே.
கொஞ்ச நேரம் கழிச்சு
கட்டிங் வாங்கிட்டு வரேன் போனா ஆளே காணோம், எங்க போனான்னு தெரியலையே.
யோ, என்ன தனியா பண்ணாத்தினுக்கிற?
தம்பி, ஒருத்தன்ட்ட கட்டிங் வாங்க காசு கொடுத்தம்பா, ஆளே காணும்பா.
அடோ பாவி, ஏமாண்டியா? ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் இப்படிதான் திட்டு பசங்க சுத்தி நிக்கிறானுங்க. எப்படி ஏமாந்துக்கிற பத்தியா நீனு?
இப்ப என்னப்பா பண்றது?
கையில போன் வச்சிருக்கியா?
ஆ இருக்குப்பா.
போனை கொடு.
இந்தாப்பா. என்ன தலைகீழ லாக் எடுக்கிறான்? ஒருவேளை வித்தக்காரனா இருப்பானோ?
ஹலோ மச்சான். நோ, இங்க டவர் இல்ல, நீ இரு, நான் போயிட்டு உள்ள போய் பேசிட்டு வந்துடுறேன்.
டவர் இல்லைன்னா வெளியே தான் நின்று பேசினா, இவன் ஏன் உள்ள போறான்? ஒருவேளை இவனும் திருட்டு போயினா? டாய், இந்த கல்யாணம் நடக்காது.
நைனா
சத்தியமா நடக்காது.
என்னங்க
நடக்காதுன்ற?
அதை என்ன பார்த்து சொல்லுங்க.
நீங்க தான் இந்த வீட்டோட மாப்பிள. மாப்பிள
என்னம்மா?
கோல்டு மங்கா.
ம்.
சாப்பாடு இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
ஐயா சாமி, உனக்கு புண்ணியமா போ, குடிச்சாமி. ஐயா, இந்த சாப்பாடை கொஞ்சம் எடுங்க, இப்ப கொடுங்க.
மண்ணிலே ஈரமுண்டு.
செருப்ப கைட்டு அடிக்கிறதுக்குள்ள செல்லு எங்க மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்று.
எங்க இருக்க?
நீங்க சாப்பாடு கொடுத்ததை வீடியோ எடுத்தது தப்பு இல்ல சார். ஒரு வார்த்தை எங்ககிட்ட கேட்டுட்டு எடுத்துருக்கலாம்ல. நாங்களும் மனுஷன் தானே. உங்க சாரி எல்லாம் வேணாம், இந்த புடிங்க, இதை நீங்க வேற யாருக்குன்னாச்சும் கொடுங்க, சரிங்களா?
A few moments later.
நான் மச்சான் பிச்சைக்காரனே பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிற போல.
என்னது, நான் பிச்சை எடுத்தனா?
அம்மா, நீ பிச்சை எடுத்தா ஊரே பாக்குதே, தெரியல. அங்க பாரு.
எல்லாமே குப்பை, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன். வெளியே போடா, கெட் அவுட், போடா வெளியே.
என்னடா மச்சான், ஹெச்ஆர் ரேவதி மேம் முன்னாடி உன்னை அந்த கிளி கிளிக்கிறான். இதே என்னெல்லாம் கிழிச்சிருந்தா தூக்குலயே தூங்கியிருப்பேன். உனக்கு ரோசமே இல்லையாடா?
யாருக்குடா ரோசம் இல்ல? நானே இவனுங்கிட்ட வாங்குற சம்பளத்தை வச்சு தான் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன். அது இல்லாம கமிட்மெண்ட்லாம் சரி பண்ணிட்டு இருக்கேன். வேலையும் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது மச்சான்.
இருந்தாலும் இவ்வளவு பொறுமையா இருக்கக்கூடாது மச்சான்.
யாரா பொறுமையா இருக்கா? ஆபீஸ்ன்றனால தான் அவன் தொகுறான். இதுவே எங்க ஏரியால மட்டும் செஞ்சிடம் பாரு அவனை.
மச்சான், ஹெச்ஆர் சார் பத்தி என்னமோ சொன்னியே, என்னடா சொன்ன?
ஏய் யாரா சாரு? அவனை சாரு முறைலாம் சொல்லிருக்காத. அம்மால அவன் தனியா மாட்டினான்னு வை, ஆத்த அவன் அங்கேயே போட்டுருவேன்.
Deepak, what is the meaning of ஆத்தா?
He speaking about your mummy sir.
My mummy?
Yes sir.
ஆத்தா உனக்கு வேலை இல்ல, வெளியே போடா.
Sir.
Get out.
Sir, my promotion sir.
ஆத்தா நீ வெளியே போடா.
Sir, what I am doing sir?
See this.
மச்சான், ஹெச்ஆர் ஆடா அவன், எச்ச குடி நாய்டா அவன், எய்ட்ஸ் வந்தாண்டா சாவான். ஆத்தா
டீ குடுறா மச்சான்.
ஆத்தா செஞ்சிட்டல்ல.
ம்.
இந்த மொபைலை பார்த்து பார்த்து கண்ணே குழம்பி போயிரும் போல.
அப்ப என்ன பாருங்க.
அப்ப மூளை கிளம்பி போயிடும்.
செயின் லூசா இருக்கு, கொஞ்சம் டைட் வைங்களாண்ணா.
ஏய், வண்டி வந்துருக்கு பாரு, போய் பாரு.
ஏன் நீ போய் பாரு, ஓனர் உனக்கு தானே சம்பளம் தராரு.
ஏய், நான் உன்னோட சீனியர், நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ சொல்றத நான் கேட்க முடியாது, புரியுதா?
அதான் பார்த்தேனே சீனியர், நேத்து ஒருத்தன் ஆறு அடிக்கிறான்னு சொல்லிட்டு வரான், அவனுக்கு செல்ஃப் போட்டு அனுப்புறேன்.
போட்டு அனுப்புறேன். வா வா. சாராயங்களை குடிச்சு இந்த நாய் நீ உன்னை இட்டு வந்து நான் இங்க வேலைக்கு சேர்த்து விட்டேன்.
ப்ரோ அடிச்சுக்காதீங்க ப்ரோ, ப்ரோ ஒத்துமையா வேலை செய்யும் ப்ரோ.
நீ என்னன்னா என்ன நீ நக்கலா பேசுற?
எக்ஸ்கியூஸ் மீ, வண்டி ஸ்டார்ட் ஆகல, பின்னாடி வீல்ல வர ஏதோ சவுண்ட் வருது.
ஏய், நம்ம வண்டிதான், பாத்து பக்கவா பண்ணோம், புரியுதா?
அண்ணா செல்ஃப் ஒயர் போயிட்டுண்ணே.
போய் வாங்கிட்டு வாடா போடா.
அண்ணா லேட் ஆகுமா?
ஏய் இங்க வா, அந்த வண்டியில இருந்து செல்ஃப் ஒயர் புடிங்கிரு போ.
இந்த வாரம்
தம்பி என்னப்பா பண்ற?
அண்ணா உன் ஒயர் வருண்ணா, இருண்ணா.
ஒயர் வருமா?
ஆமா அதானே ஒயர்.
நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்குண்ணே. எவ்வளவு ஆச்சு?
காசுலாம் வேணாங்க, நீங்க வந்தா மட்டும் போதும்.
தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா என்னென்ன பிரச்சனை வண்டி?
வந்த இல்லைன்னு சொன்னாங்க, செயின் டைட் வைக்கணும்.
செயின் தான் டைட் வைக்கணும். இந்த வண்டி ஆக்சுவலா நாங்க பாக்குறது இல்ல, ஒன்லி ஸ்கூட்டி
பாக்குறது இல்லையா?
அண்ணா டீ குடிச்சிட்டு வந்துடுறேண்ணா.
அண்ணா ஆக்சிடென்ட் ரோட்ல என்ன பக்கத்துல நாராயணன் தான் எங்க மாமா பக்கத்துல வச்சிருக்காரு.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
அண்ணா அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுண்ணா.
பொண்ணு ஹெல்ப் பண்ணு.
மச்சே, என்ன விட்டு போயிட்டியே மச்சே.
நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குடா, வாடா. என்ன பண்றது, எனக்கு தான் கஷ்டமா இருக்குது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க ப்ரோ.
பேபே, இன்னைக்கு என்ன ஏப்ரல் ஃபர்ஸ்டா? என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி I love you சொல்லி ஏமாத்தலாமா? அவ அப்படியே ஷாக் ஆயிடுவா. அப்புறம் ஏப்ரல் ஃபுல் சொல்லலாம். எப்படி?
ஏ வேணாம் பேப், தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது பேப்.
பரவாயில்ல பரவாயில்ல, என் தங்கச்சி தான், நான் பாத்துக்கிறேன். நீ கால் பண்ணு.
வேணாமே.
பண்ணு, நான் பாத்துக்கிறேன். ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ சஞ்சனா.
சொல்லுங்க மாமா.
I love you.
Love you two மாமா. என்ன மாமா, எப்பவுமே அக்கா தூங்கினதுக்கு அப்புறம் தான் ஃபோன் பண்ணுவீங்க, இப்ப முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்றீங்க?
சோலி முடிச்சு.
எப்பா, ஓத்தாகாரி காலில இருந்து சோறு போட வச்சுட்டு கத்தினுக்கிறாளா, அவ சொல்றத காது குத்து கூட கேட்க மாட்டியா?
நாலு நல்லா ஐபோன் வாங்கி சொல்லி நான் கேட்டுக்கிறேன். என்ன யாருன்னா கண்டுனாங்களா?
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
முதல்ல ஐபோன் வாங்கி கொடுங்க, நான் சொல்றதெல்லாம் கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சோத்துல கை வைக்கிறேன்.
என்னைக்காச்சும் பெத்தாப்பா சொல்றது கேட்டுக்கிறாப்பா? பத்தாது எப்படியாச்சும் பிட்டாச்சாச்சும் பாஸ் பண்ணுப்பா, எவங்க கையில காலாச்சும் இந்த வேலை வாங்கி கொடுன்னு சொன்னா அதை காதை கொத்து கேட்டியா? அப்பனுக்கு வயசாயினே போகுது, உட்கார வச்சு சோறு போடுறா, படிக்கட்டு ஏறி ஜெட்டி காய வைக்க சொல்ல முட்டியில தொடாக்குன்னு ஒரு சவுண்ட் வருதுன்னு சொல்றான். அதை காதை குத்து கேட்டியா? நீ ஃபெயில் ஆயிட்டா கூட வண்டி வாங்கி கொடுக்கணும், டூக்கு வாங்கி வெளியே நிக்க வச்சுக்கிற. இப்போ ஐபோன் கேட்டுன்னு உக்காந்துக்கிற. அப்பா கஷ்டம் என்னைக்காச்சும் உனக்கு புரியுதாப்பா?
எப்பா தயவு செஞ்சு வாயை மூடுப்பா. உன் புராண கதைலாம் யாரும் கேட்கல. ஐபோன் வாங்கி கொடுத்தனா சாப்பிட்றேன், இல்லைன்னா மூணுன்னு கிளம்பு.
எப்பா, வேலை செய்யற இடத்துல ஓனர்கிட்ட காசு கேட்டுக்கிறேன்ப்பா, மத்தியானமா கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாருப்பா. தயவு செய்து அப்பா நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்குப்பா. உனக்கு ஃபோன் தான்ப்பா வாங்கி கொடுக்கணும்பா. தயவு செய்து உடம்புக்கு ஏற்ற சாப்பிடுங்க.
உனக்காக மட்டும்தான்ப்பா சாப்பிட்றேன். நைட்டுக்குள்ள ஃபோன் வரல, அவ்வளோதான்.
வாங்கி கொடுக்குறேன்பா. வணக்கம் சார்.
வாங்க வாங்க.
சார், அந்த காசு விஷயமா கேட்டுருந்தேன்.
ஆ, இது வரைக்கும் எமர்ஜென்சி நம்ம கிட்ட காசு கேட்டது இல்லையாப்பா, என்ன திடீர்னு?
அதான் ஒரு தர்தலி பெற்று வச்சுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஃபோன் வாங்கி கொடு, வண்டி வாங்கி கொடுன்னு சோறு தண்ணி இல்லாத வேற டென்ஷன் பண்ணுங்க சார் என்னைய.
அப்படின்னாப்பா ஃபோன் கேட்டான் உங்ககிட்ட?
அது ஏதோ ஐபோன் 17 Pro Max ஆமே.
அது 2 லட்ச ரூபாய் இல்ல, 2000 ரூபாய் வாங்கிட்டு போற.
சார், பாடகையும் மாலைக்கு இதுக்கு அதிகம் இல்லை சார்.
எப்படிதான் அந்த தெரியலப்பா. எத்தனை ஐட்டம், பூ பொட்டு மூக்குத்தி வளையல் தோடு கொலுசு சப்ப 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 சப்ப. இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு வீடு இருக்க முடியுதா?
ஏய் கொலுசே கொலுசே, ஏ காலு கொலுசே. உள்ள யாரு?
எவன்டா அவன் பொம்பளைய குளிக்கிற இடத்துல எடுவட்ட மேல ஏய் வழக்க மாட்டேன்.
வடிவு தானே?
ஆமா. ஏ
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
அது அடிவ ஒரு எரியிற கட்டையில போறவன அதே நான் இங்க வந்து கேக்குறேன்.
வடிவுக்கு எப்பயுமே டமாஸ் தான். சரி சரி, சீக்கிரம் குளிச்சிட்டு வா. சந்தைக்கு போய் உனக்காக ஒரு பிரைஸ் வாங்கி வந்துக்கிறேன்.
இரு வர்றேன். ஐயோ பொம்பளை புள்ள தனியா இருக்கும்போது என்ன அவளை பாக்குற? பிஞ்சிரும்.
வடிவு, நீ குளிக்கும் போது உன் முதுக பாத்தன.
முழுசா பாக்கலையே.
அதான் முடியாம போச்சு.
பாத்துருந்தா செத்துருப்படா நீ.
உன்னை விட்டு நான் தனியா சாவனா? இந்தா கோல்ஸ், இத நீ கால்ல கட்டிக்கிட்டு காதல ஒரு ராதா மாதிரி நீ ஆடணும், அதுல வர ஹீரோ மாதிரி நான் பாடணும்.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
நம்ம காதல்லாம் அழியிற காதலா?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
நில்லு. என்ன லேட்டு?
சார் உடம்பு சரியில்லை சார்.
உடம்பு சரியில்லையா? சரி போ.
Thank you sir.
என்ன ஜடை எப்படி இருக்கு?
யாருக்கிட்ட? ஏங்க தேவா எப்படி உள்ள வந்த பாத்தியா? Hi sister, same to same sir மாதிரி இருக்கீங்க.
Hi
சாரோட சிஸ்டரா?
ஆமா, நான் சாரோட சிஸ்டர் தான் நானு.
மாட்டிக்கணுமா? ஐயோ சோலி முடிஞ்சுது சார். எத்தனை சார் கூப்பிட்றா சார்? ஒரு
பா, எவ்வளோதான் லவ் பண்ணுறான், எவ்வளோதான் கல்யாணம் பண்ணி போறான்.
டேய், என்ன வேலை இதெல்லாம்? ஏதோ ஒரு பொண்ணை கூட்டணுன்ட்டு கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற ஊர் உலகத்திலேயே மான மரியாதை என்ன ஆகுது?
உன் மான மரியாதை தூக்கி போய் குப்பையில போடியா. 5 வருஷம் லவ், என்ன ஆனாலும் எவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கோ.
சரிப்பா, பொண்ணை கூட்டணும் வந்துட்ட. இப்போ துன்றத்துக்கும் தங்கறதுக்கும் என்ன பண்ண போறீங்க சாரு?
அதான் சொத்துக்குது இல்ல, ஏத்தி யாரா இருந்தா கோச்சிக்கிறான்.
ஓஹோ, சார் அந்த நிலைமையில தான் இருக்கீங்களோ? சொத்தும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. மொத்த சொத்துமே சின்ன புள்ள பேர்ல தான் எழுதி வைக்க போறேன். மூடி வெளியே போட்டா மயிர.
ஆஹா, உன் சொத்து வச்சுதான் போகணும்னு நினைச்சுக்கிறான் நீ. ரெண்டு கையும் ரெண்டு காலம் போனாலும் அந்த காலையில் நம்ம போயிச்சுக்கோ சார். ஆசுருதி.
மாமா, எனக்கு சின்னவரே ஓகே தான்.
ஆ சொல்லுங்கள், யார்?
அப்பா இருக்காராப்பா?
அப்பா வீட்டில் இல்லைண்ணா.
அம்மா இருக்காங்களா?
அம்மா ஊருக்கு போயிருக்காங்கண்ணா, வர நாளைக்கு ஆகும்.
சரி, இப்போ ஒரு பார்சல் தர வாங்கிக்கிறியா? இப்போ வீட்டில் இருக்க நகை பணம் எல்லாம் சேர்ந்து நீ காட்டுற திரும்ப. ஏய் போலாம்.
खत्म, bye bye, tata, good bye.
ஏய் வாடா. அண்ணா, சரக்குல ஏதோ போட்டு போறானா?
அண்ணே, நாளா எதுவும் போடலண்ணே.
அண்ணா, இவன் போட்டதை நான் பார்த்தேண்ணா. சரக்கு எடுத்து குடிச்சு விடுற. ஏய் புறா.
A few minutes later.
யோ யோ இல்லையா அண்ணா, உங்க சரக்கு ஏதோ போட்டு போறாருண்ணா.
அண்ணா, நான் எதுவும் போடலண்ணே.
அப்ப நீ எதுவும் போடல, அப்ப வந்து சரக்கு எடுத்து குடியா பாப்போம். ஏ, நீ அமைதியா இருந்தே, உனக்கு ஒண்ணும் தெரியாதே, வந்து குடியா. தம்பி, நானே ஆளு இன்னொருத்தவங்க கூட ஓடி போயிட்டானே கவலையில விஷத்தை கலந்து வச்சிருந்தா அதை அவரு குடிச்சிட்டு போயிட்டாரு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.